போட்டித் தேர்வுகளுக்காக படித்து வரும் அனைத்து ஆர்வலர்களுக்கும் அன்பான வணக்கம். ஒரு வழியாக Teacher Recruitment Board Teacher Eligibility Test, அதாவது T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. பதினோராந்தேதி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் அன்னிலிருந்தே நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கொடுத்துருக்குறாங்க. அந்த போட்ட அப்ளிகேஷனை எடிட் பண்ணுறதுக்கு செப்டம்பர் ஒன்பதுலேருந்து செப்டம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. T N TET paper one exam என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் ஒன்றாந்தேதி ஃபோர் நூன், அதுவும் டென்டேட்டிவான டேட்டு தான். அதே மாதிரி பேப்பர் டூக்கும் நவம்பர் இரண்டு, அதுவும் டென்டேட்டிவான டேட்டு தான். உங்கள் பரீட்சைக்கு என்னென்ன சிலபஸ், அது எந்த மாதிரி பேட்டர்னில் கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். பேப்பர் ஒன், அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அந்த தேர்வுக்கு வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகோஜி, அதுக்கு வந்து முப்பது மார்க்கில் கேள்வி வரும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியத்துலேயும். அதே மாதிரி லாங்குவேஜ் ஒன்று, அதில் ஏதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, அதில் ஏதாவது ஒன்றில் முப்பது மார்க்கு, அந்தந்த லாங்குவேஜுக்கு முப்பது மார்க்குக்கு வரும். அதே போல் லாங்குவேஜ் டூ இங்கிலீஷ்க்கு வந்து முப்பது மார்க்குக்கு வரும். மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து ஒரு முப்பது மார்க்குக்கு வந்து வரும். அதே போல் என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு முப்பது மார்க்குக்கு கேட்பாங்க. இந்த மேத்தமேட்டிக்ஸும் என்விரான்மெண்ட் ஸ்டடீஸும் முப்பது மார்க் முப்பது மார்க்கு. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து கேள்விகள் இருக்கும். மொத்தம் நூற்றம்பது மதிப்பெண்கள். அதே மாதிரி வகுப்பு ஆறிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை உரியவர்களுக்கு, அதாவது பேப்பர் டூக்கு சைல்டு அண்ட் டெவலப்மெண்ட் பெடகோஜி முப்பது மார்க்கு, லாங்குவேஜ் ஒன் அதே போல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது இது எதுலையாவது முப்பது மார்க்கு. அதே போல் லாங்குவேஜ் டூ இங்கிலீஷில் வந்து ஒரு முப்பது மார்க்கு. மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் அதில் வந்து ஒரு எம்சிக்யூ அறுபது மார்க்கு. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு மார்க்கில் கேட்பாங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். அதே போல் மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸு இல்லைன்னா சோசியல் சயின்ஸ் டீச்சர், அது சோசியல் சயின்ஸில் உள்ளவங்களுக்கும் அதே மாதிரி தான் அறுபது மார்க்ஸு. அதே மாதிரி ஆப்ஷன் சியில் எனி அதர் சப்ஜெக்ட் டீச்சர் மற்றவங்களுக்கும் அதே அறுபது மார்க்கு தான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு மார்க்கு. ஆக மொத்தம் நூற்றம்பது மார்க்குக்கு இந்த தேர்வு வந்து நடக்க போகுது. சிலபஸ் வந்து வெப்சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அந்த சிலபஸ் வாரியாக நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சீங்கன்னா வந்து தேர்வை வந்து சிறப்பாக பண்ணலாம். யூனிட் வைஸ் அதில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம படிக்கிறப்ப மற்ற தேவையில்லாத படித்து நம்ம நேரத்தை வீணடிக்காமல் உரியதை மட்டுமே படித்து வந்து வந்து சிறப்பாக வந்து இந்த தேர்வை வந்து அட்டன் பண்ணலாம். டிஎன் டெட்டு முடித்து நல்ல பாஸ் மார்க் எடுக்கிறவங்களுக்கு உடனடியாக பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியராக பணியில் சேர்வதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையும். இதுவரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.